இங்கே வாக்கு திருட்டுலாம் ஜாஸ்தி பண்ண முடியாது. மற்ற மாநிலங்களில் நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்கள் இப்போ கிராமங்களில் வந்து ஒரு வாக்குச்சாவடிக்கு சராசரியாக 1000 ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா கிராமங்களில் வந்து தெரியும் எல்லாருக்கும். வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து பிஜேபி சில மாநிலங்களில் பண்ணுறதுனால
தமிழ்நாட்டில் அது சாத்தியமாங்க சார்? ஏன்னா இப்போ நீங்களும் சொல்கிறீங்க கஷ்டம்.
தமிழ்நாட்டில் நான் சொன்னேன்ல, கிராமங்களில் சாத்தியம் இல்லை. தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர்கள் சேர்க்கிற போது அதில் வந்து உயிரோடு இருப்பவர்களை விட்டுடுறது, இறந்தவர்களை லிஸ்ட்டில் கொண்டு வர்றது, வெளியிருந்து வந்தவங்களை வந்து திடீர்னு வாக்காளர்களை சேர்த்து ஓட்டு போட வைக்கிறது, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் இருக்கிற சிலரை வந்து காரண காரியம் இல்லாமல் நீக்கிடுறது, இது மாதிரி ஒரு 60-65 லட்சம் பேர் வாக்காளர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, தவறு நடந்திருக்கிறது. பீகாரில் இந்த நவம்பர் டிசம்பரில் தேர்தல் நடக்க போகுது. இதை வந்து தலைவர் rahul gandhi அவர்கள் சுட்டிக்காட்டி ஒரு 15 நாள் யாத்திரை வந்து பீகார் மாநிலம் முழுவதும் போனார். அது ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறது, மக்களுடைய கவனத்தை பெற்றிருக்கிறது. மக்கள் நிறையா வந்து கலந்து கொண்டு rahul gandhiக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். இது வந்து நாடு முழுவதும் நடக்கணுங்கிற நோக்கத்தோடு காங்கிரஸ் கட்சி எல்லா மாநிலத்திலையும் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறார்கள். அந்த வகையில் இது தமிழ்நாட்டிலேயும் திருநெல்வேலியில் 7ஆம் தேதி அன்றைக்கு அங்கே நடைபெற்றது. மற்ற மாநிலங்களில் நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்கள் இப்போ கிராமங்களில் வந்து ஒரு வாக்குச்சாவடிக்கு சராசரியாக 1000 ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்படின்னா கிராமங்களில் வந்து தெரியும் எல்லாருக்கும்.
ம்.
புதுசாக ஒரு 50 பேர் திடீர் 100 பேர் ஊரில் போய் குடியேற முடியாது. அந்த ஊர் மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. திடீர்னு 10 பேரை நீக்க ஒத்துக்க மாட்டாங்க, தெரிஞ்சால் சண்டைக்கு போவாங்க. அதே மாதிரி திடீர்னு 10 பேர் ஊரில் இல்லாத ஆளை கொண்டு வந்து சேர்க்க முடியாது. அந்த மாதிரி இறந்தவங்களை வாக்காளராகவோ இருக்கிறவங்களை சாகடிச்சோ பண்ணால் கிராமத்தில் பளிச்சுன்னு அங்கே இருக்கிற பாட்டி கூட தெரியும், தாத்தா கூட தெரியும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
நம்ம தமிழ்நாட்டில்.
அதனால் இங்கே வாக்கு திருட்டுலாம் ஜாஸ்தி பண்ண முடியாது கிராமங்களில்.
ம்.
ஸோ நகர்ப்புறங்களில் பெரும்பாலும் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களோ கூட தெரியாது. சிட்டியில் பெருநகரங்களில் வந்து அடுத்தடுத்த வீட்டில் யார் இருக்கா, ஒரே ஃப்ளோரில் ஒரு கட்டடத்தில் 50 வீடு இருக்கும், 50 வீட்டில் மேலே யார் இருக்கா, பக்கத்து வீட்டில் யார் இருக்காருன்னு கூட சில பேர் கவலைப்பட மாட்டாங்க, தெரியாது.
ம்.
அந்த மாதிரி வாக்காளர்கள் பதிகிற அந்த ஏரியாக்களில் வேணால் மாநகரங்களில் நகர்ப்புறங்களில் மிஸ்டேக் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து பிஜேபி சில மாநிலங்களில் பண்ணுறதுனால
தமிழ்நாட்டில் அது சாத்தியமாங்க சார்? ஏன்னா இப்போ நீங்களும் சொல்கிறீங்க கஷ்டம்.
தமிழ்நாட்டில் நான் சொன்னேன்ல, கிராமங்களில் சாத்தியம் இல்லை, நகர்ப்புறங்களில் கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது அந்த மாதிரி வந்துடக்கூடாது இங்கேயும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து மக்களிடத்தில் கொண்டு போகிறதுக்காக ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக இந்த மாநாடு கூட்டங்கள் நடக்குது. அந்த வகையில் திருநெல்வேலியிலையும் மாநில தலைவர் திரு selvaperunthagai அவருடைய அறிவிப்பின்படி அங்கே பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்தது. அது சிறப்பான கூட்டம், மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டார்கள். இதை வந்து மேலும் அடுத்தடுத்த கட்டமாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியுடைய விருப்பம், நோக்கம்.
இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம், அதில் இருக்கிற அதிகாரிகளாக இருக்கட்டும், முன்னாடி அதிகாரிகளாக இருந்தவர்களாக இருக்கட்டும், இதை மறுக்கிறாங்கல்ல. இது வந்து ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்களே ஒழிய உண்மையிலேயே அது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த இவிஎம் மிஷின்லையா இருக்கட்டும், இல்லை இந்த விஷயங்கள்லையா இருக்கட்டும்.
சொல்லி தான் இது பாராளுமன்றத்திலேயே பேசியிருக்கார் rahul gandhi, பேசியிருக்கார். அதற்கான ஆணித்தரமான வாதங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சில ஊர்களில் வந்து ஒரு சில பூத்துகளில் வந்து 200 பேர் 300 பேர் அந்த மாதிரி மொத்தமாக நீக்கப்பட்டிருக்காங்க. அது எப்படி வாய்ப்பு இருக்குது? 100-200 பேரை திடீர்னு சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் புள்ளி விவரங்களோட ஆதாரங்களோட சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனை குற்றம் சாட்டணுங்கிறது நோக்கம் அல்ல. எலெக்ஷனில் தேர்தல் நடுநிலையாக நடக்கணும். மக்கள் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறணும். அதற்கான சூழ்நிலையை சட்ட ரீதியாக நடுநிலையாக செயல்பட்டு தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தணும். ஸோ அதை வலியுறுத்துறதுக்கு தானே தவிர பாக்கி தேர்தல் ஆணையர்களை குற்றம் சுமத்தவோ அல்லது தேர்தல் ஆணையத்தை மேலே பழி போடவோ குற்றம் சுமத்தவோ அது காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் அல்ல. மறுக்கிற உரிமை அவர்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் நிரூபிக்கிற கடமையும் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி தவறு நடக்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டியதும் தேர்தல் ஆணையத்துடைய கடமையாகும்.
பாஜக சைடில் இருக்கிறவங்களாம் பேசுகிற ஒரு விஷயம் சமூக வலைதளங்களையும் நான் பார்த்தேன். எப்போவுமே தோற்றதுக்கு பின்பு வந்து காரணம் தேடுவாங்க. இப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு காரணத்தை தேடி வச்சுக்கிட்டாங்க, இந்த மாதிரி வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. இது அவர்கள் தோற்பதற்கான, அவங்களுக்கு தோப்போன்னு தெரியும், அதுக்கான காரணமாக இதை காட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விமர்சனமாக வைக்கிறாங்க.
இல்லை, அது எதிர்கட்சியோ வெற்றி பெறுகிற ஆளுங்கட்சியோ அது அது அவங்க அவங்க இந்த மாதிரி சொல்கிறது சகஜம்தான், வாடிக்கை தான். பட் அவங்களும் ஒத்துக்கிற மாட்டாங்கல்ல. ஆமாம், நாங்கள் பண்ணோம், ஃப்ராட் பண்ணோம்னு யாராவது ஒத்துக்குவாங்களா? அது மாதிரி முறைகேடே பண்ணியிருந்தால் கூட நாங்கள் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அரசியல் கட்சிகளுடைய அதே மாதிரி குற்றச்சாட்டு, எதிர்குற்றச்சாட்டு இதெல்லாம் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சிகளோ அதனுடைய தலைவர்களோ சொல்கிறது போக இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட தேர்தல் ஆணையம் நியூட்ரலாக இருந்து செயல்படணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு, வேண்டுகோள், அவ்வளோதான்.
கொளத்தூர் தொகுதியில் திமுக அதை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க பாஜகலேருந்து.
அது பாஜக மாநில தலைவர் பார்த்தேன், நானும் பார்த்தேன். அது இல்லை, அது நீங்கள் அவரை தான் கேட்கணும். அப்படின்னு சொல்கிறீங்களா, அது என்ன, அதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு அவரை தான் கேட்கணும். நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு பூத்தை சொல்லுங்கள், இந்த பூத்தில் இவ்வளோ பேரை சேர்த்துருக்காங்க, இல்லை இந்த பூத்தில் இவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தை சொல்லணுமில்ல. ஆதாரம் இல்லாமல் சும்மா பூதியாக ஜெயிச்ச தொகுதியெல்லாம் எல்லா தொகுதியிலையும் முறைகேடு நடந்துச்சுன்னோ வாக்கு திருட்டு நடந்துச்சுன்னோ பூதியாக சொல்லி பயன் இல்லையே.